வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம் இன்றைக்கி பேச போகிறது வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய நில அளவியல், அதாவது நம்மளுடைய பாரம்பரியமான அளவு முறைகளை பற்றி, அது பத்திரங்களில் இன்றைக்கும் பழைய வார்த்தைகள் வந்துக்கிட்டு இருக்கு. அது சம்பந்தமான சில வீடியோ வரிசையை, ஒரு சீரியலை நான் சொல்ல போகிறேன், கவனிச்சிக்கங்க. முதல்ல வந்து குழி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழி அப்படின்றது நிறைய பேருக்கு அர்த்தம்லாம் தெரியாது. சும்மா குழி அப்படின்னா ஏதோ பள்ளம், ஏதோ ஒரு குழி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது அப்படி அல்ல. குழி அப்படின்றது சேலத்தில் ஒரு அளவு, தஞ்சாவூரில் ஒரு அளவு, மதுரையில் ஒரு அளவு, சிவகாசியில் ஒரு அளவு, தென்னார்காடு வடார்காடு மாவட்டம் சென்னை சுற்றுப்புறம் இருக்கு இல்லையா, இங்கேயும் ஒரு அளவு. இப்படி குழி வெவ்வேறு அளவுகளில், வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு அளவுகளில் இருக்குது. தஞ்சை குழி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது 144. கடலூர் பாண்டிச்சேரி குழி நீங்கள் பார்த்தீங்கன்னா 576 சதுரடி. இப்படி மாறுபடுது. மதுரை குழி 300, சிவகாசி சாத்தூர் குழி 9. அப்போது அப்படின்னா என்ன, இது என்ன, எப்படி நடக்கும் அப்படின்றத தான் நாம் பார்க்கணும். சேலத்தில் ஒரு குழி 1.25 ஏக்கருக்கு மேலே இருக்குது, அளவு மாறுது. அப்போ அது என்ன குழி அப்படின்னு நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நில விற்பனர்களாக இருந்தாலும் சரி, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சியாளர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, குழி அப்படின்னா ஏன் குழி? ஆமாம், அது ஒரு பழைய அளவு. சரி, ஏன் குழி ஒவ்வொரு ஊரில் ஒன்று ஒன்று இருக்குது அப்படின்னா அது இருக்குது, அதுக்கு காரணம் தெரியாது, ரைட்டுங்களா? அப்புறம் இந்த குழி சம்மந்தப்பட்டு நிறைய புத்தகங்கள்லாம் கூட வரும். இது இது இவ்வளோ இவ்வளோ குழி, இது இது இவ்வளோ இவ்வளோ குழி, இது அந்தந்த ஊர் நடைமுறையை மட்டும் தொகுத்து சொல்லியிருப்பாங்களே தவிர ஏன் குழி அப்படின்றத யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை. அதை பற்றின புரிதல் யாருக்கும் தெளிவாக தெரிந்ததில்லை. அதுதான் முக்கியமான விஷயம். அப்போது குழினா ஏன் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு அளவில் வருது, குழினா என்ன அப்படின்றத மட்டும்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு குழி சேலம் குழி இது எவ்வளோ, அதை எவ்வளோ, அதெல்லாம் நான் சொல்ல, அது வந்து எல்லா வீடியோலேயும் எல்லா வாட்ஸ்அப் ஷேர்லேயும் உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் ஏன் குழினா என்ன, ஏன் குழி வெவ்வேறு ஊரில் வேறு வேறு அளவில் இருக்குது அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு, அடுத்து இதோட தொடர் சம்பந்தப்பட்ட பாரம்பரிய நாட்டு அளவுகள் காணி இருக்குன்னு நிறைய இருக்குது, சரிங்களா? அது எல்லாம் நாம் வந்து பார்ப்போம். அப்படின்னா முதல்ல இப்போ நம்ம ஒரு தலைப்புக்கு வருவோம். குழினா என்ன அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. குழிக்கு உண்மையான அர்த்தம், குழிக்கு உண்மையான அர்த்தம் வர்க்க மூலம் அப்படின்னு அர்த்தம். வர்க்க மூலம், ஸ்கொயர் ரூட் என்ன அர்த்தம்? குழிக்கு என்ன அர்த்தம்? என்னென்ன சொல்கிறீங்க? ஸ்கொயர் ரூட்டா அப்படின்னா ஒன்றும் இல்லைன்னா 8 8 64. அதாவது ஒரே எண்ணை ஒரே எண்ணால் பெருக்கினால் வருவது ஒரு விடை வரும். ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் வருகின்ற விடை ஒரு விடை வரும். அந்த விடைக்கு பேர் வர்க்கம் அப்படின்னு பேர். அந்த விடைக்கு பேர் வர்க்கம், ஸ்கொயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸ்கொயர், வர்க்கம் அப்படின்னு பேர். அப்போது அந்த ஒரு வர்க்கம் வருவதற்கு காரணமாக இருக்கிற அந்த ஒரு எண்ணுக்கு பேர் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் மூலம் அப்படின்னு இன்றைக்கி தமிழில் நம்ம சொல்கிறோம். அந்த காலத்தில் அந்த மூலம் என்பதற்கு வந்து குழி என்றுதான் அர்த்தம், குழி என்றுதான் அர்த்தம். மூலம் என்பதற்கு குழி என்றுதான் அர்த்தம். அப்போது எப்படின்னா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, எல்லா குழியும் நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள். இந்த குழியோட அளவுகள் நீங்கள் எந்த ஊரில் சொன்னாலும் சரி, அது வந்து ஒரு ஸ்கொயராக தான் இருக்கும். அதாவது எதிரெதிர் பக்கங்கள் ஒரே அளவுகளாகத்தான் இருக்கும். எதிரெதிர் பக்கங்கள் ஒரே அளவுகளாகத்தான் இருக்கும். அது ஒரு சதுரமாகத்தான் இருக்கும். அது ஒரு சதுரமாக இருந்து எதிரெதிர் பக்கம் ஒரே அளவாக இருந்தால் அது ஒரு குழி. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு சதுரமாகத்தான் இருக்கும் ஸ்கொயர். அது எதிரெதிர் பக்கங்கள் சம அளவுகளில் இருக்கும். அப்படி என்றால் அது ஒரு குழி. இதுதான் குழியோட ரூட்டு. இப்போது நீங்கள் எல்லா சேலம் அளவுகளாக இருக்கட்டும், தஞ்சை அளவுகளாக இருக்கட்டும், மதுரை அளவுகளாக இருக்கட்டும், நீங்கள் கடலூர் மாவட்ட, பாண்டிச்சேரி மாவட்ட அளவுகளாக இருக்கட்டும், எல்லா அளவுகளையும் நீங்கள் இந்த பார்வையில் குழி என்றால் வர்க்கமூலம், மூலம், ஒரு ஸ்கொயர் ரூட் என்ற பார்வையில் நீங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டால் பல விஷயங்கள் உங்களுக்கு அவிழ ஆரம்பித்து விடும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோடய புத்தகங்களில் வருகின்ற நில அளவை சர்வே சம்பந்தப்பட்ட புத்தகங்களை இவற்றை நான் விரிவாக தெளிவாக ஆதாரத்துடன் எழுதி கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் இந்த குழி அப்படின்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் சொன்னது யாரும் இல்லை. அதனால் வந்து நீங்கள் மறுபடியும் நல்லா ஆய்வு நோக்கில் பாருங்கள், செக் பண்ணுங்கள், சொல்லுங்கள். குழினா ஸ்கொயர் ரூட், அது ஒரு பள்ளமோ அது ஒரு அளவோ அது ஒரு பெயரோ அல்ல. அப்போது ஸ்கொயர் ரூட்டுன்னு தெரியும், ஆனால் அளவுகள் அது ஸ்டாண்டர்டு கிடையாது, அது வேரியபிள், ஃபிக்ஸடு கிடையாது, அது வேரியபிள். அப்போ குழி என்பது வேரியபிள் மெஷர்மெண்ட்டு. ஏன் சார் இந்த குழி இது ஒரு ஊரில் ஒன்று இருக்குது, அந்த ஊரில் ஒன்று இருக்குதுன்னு நீங்கள் சொல்லாதீங்க. குழி என்பது வேரியபிள் அளவு, அது எதை பொறுத்து அப்படின்றத தான் இப்போ நான் உங்களுக்கு உடச்சி விட போகிறேன், கவனிங்க. அந்த காலத்தில் விஸ்வகர்மா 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 அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. அதாவது அவங்க தான் கட்டிட என்ஜினியர், அவங்க தான் கட்டிட என்ஜினியர். அவர்கள் இப்போ நம்ம மேஸ்திரி, அண்ணாச்சி, மரக்கடைக்காரரு, இவங்க எல்லாருமே அளந்து மரத்தை வெட்டுறதுக்கோ இல்லாட்டி இடத்த அளக்கிறதுக்கோ எப்போவுமே கையில் ஒரு டேப் வச்சுருப்பாங்க, பாக்கெட்டில் ஒரு டேப் வச்சுருப்பாங்க, சருன்னு இழுப்பாங்க, போடுவாங்க, மீட்ரு டேப் இழுப்பாங்க, போவாங்க. ஒரு சர்வேயர் வச்சுருப்பார், எப்போதுமே 330 மீட்டருக்கு ஒரு பெரிய டேப் வச்சுருப்பார், 50 மீட்டருக்கு ஒரு பெரிய டேப் வச்சுருப்பார். சருன்னு போவார், அளப்பார், வருவார். இது அப்போது கையில் கருவி இருக்கும். அந்த காலத்தில் டேப் எப்போவுமே இருக்காது. அவர்கள் ஒரு கோல் வைத்திருந்தார்கள், அவர்கள் ஒரு கோல் வைத்திருந்தார்கள். அந்த கோலுக்கு பெயர் கஜகோல். கஜக்கோல், கஜக்கோல் அப்படி கஜம் அப்படின்றதுல அந்த கோலுக்கு பெயர் கஜக்கோல். அது நீளமாக ரைட்டாக 3 அடி இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. அதாவது ஒரு அரை பாகம், இது ஒரு பாகம் அப்படின்னா ஒரு பாகம், இது அரை பாகம். அதாவது நெஞ்சிலிருந்து இந்த பக்கம் வரைக்கும் இருக்கிறது ஒரு கோல் அளவு அவர் வச்சுருப்பார். இந்த அளவுக்கு நெஞ்சிலிருந்து கை பிடிக்கிற அளவுக்கு ஒரு 3 அடிக்கு, 2.75 அடிக்கு, 3 அடிக்கு ஆள் பொறுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் 2.75 அடி, 2.75 அடி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கோல் வந்து 2.75 அடி வச்சுருப்பாங்க, 3 அடி வச்சுருப்பாங்க, அதிகபட்சம் 3 அடி. சரிங்களா சொல்ல வருது? 2.75லேருந்து 3 அடி. இப்போது 3 அடி கோல் இருக்குது அப்படின்னா அது ஒரு கஜம். 3 அடி என்பது ஒரு கஜம்.
இந்த அடி கணக்கு, இந்த கஜக்கணக்கெல்லாம் வந்து கிபி 500 ஆண்டுகளுக்கு பிறகு. அதற்கு முன்பெல்லாம் முழக்கணக்கு, காலடி கணக்கு, விரல் கிடை கணக்கு, விரற்கிடை கணக்கு. இந்த 4 விரல் சேர்ந்தது ஒரு விரற்கிடை கணக்கு, ரைட்டுங்களா? இப்போ இது போல் 10 விரற்கடை சேர்ந்தால், இது போல் 20 விரற்கடை சேர்ந்தால் அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சு ஒவ்வொரு கோலை அளப்பாங்க. விரற்கிடை 10 விரற்கடை ஒரு கோல், 15 விரற்கடை ஒரு கோல் அப்படின்னு அவர்கள் அளந்து வைத்திருப்பார்கள். ஆக ஒரு கோல் இருந்தது, அது பல்வேறு விதமான அளவுகளில் இருந்தது அப்படின்றத நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட அந்த கோல் ஒரு வீடை அவர் கட்டுவதற்கு அளக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார்? அண்ணா, இந்த இடத்துல தான் எங்களுக்கு வாஸ்து பார்த்து நீங்கள் வீடு கட்டணும், இந்த இடத்துல தான் நீங்கள் வாஸ்து பார்த்து எங்களுக்கு அளந்து கொடுத்து வீடு கட்டணும்னா அவர் என்ன பண்ணுவார்? இந்த கோலை எடுப்பார். இந்த கோலை எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா 10, அதாவது அகலம் 10 வாட்டி கோல் அளந்தார்னா 10 3 30 அடி, 30 அடி ஃப்ரண்டேஜ், ரைட்டுங்களா? இந்த பக்கம் வந்து ஒரு 15 அப்படின்னா 45 அடி, ரைட்டுங்களா சொல்ல வருது? அல்லது இந்த பக்கம் 20 கோல், 20 கோலை 20 வாட்டி அளப்பார். அப்போ 60 அடி, 60க்கு 30, 60க்கு 30, 60 இல்லாட்டி இங்கே 15, 60க்கு 45 இப்படின்ற ஷேப்பில் நீங்கள் அந்த காலத்து பழைய ஊரில் இருக்கிற வீடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல் வைத்து அளந்தார்கள், கோல் வைத்து அளந்தார்கள், அதாவது கஜக்கோல் வைத்து அளந்தார்கள் என்று சொல்வார்கள். அதாவது வீடு ஷேப்பு நான் பழைய ஊர்களெல்லாம் போனாலே கண்டுபிடிச்சிருவேன், இது எந்த கோல் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா பெரும்பாலும் அந்த காலத்தில் வீட்டு மனை வந்து பரப்பு, வீட்டு மனை பரப்பு எப்படி பண்ணுவாங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து குறைந்தது 10, 10, அதாவது 10 கோல், அதாவது 30 அடி இல்லை, அல்லது 15 கோல், அதாவது 45 அடி, இப்போ 12 கோல் அல்லது 40 அடி, இப்படி தான் இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டில் இந்த பக்கம் 20 கோல் இருக்கும் நீளம்.
ரைட்டுங்களா? இதுக்கு பேர் ஒரு நிவேசனம், நிவேஜனம், ஒரு நிவேசனம், அடிக்கட்டு நிவேசனம். இப்போ நாம் ஏறக்குறைய இது 2600 2650 சதுரடி வரும். இன்றைய ஒரு கிரவுண்டு நாம் சொல்கிறோம் இல்லையா, 2400 அப்படின்ட்டு. அதற்கு முன்னாடி ஒரு கிரவுண்டுன்றது அது இந்த 2600 அந்த ரேஞ்சில் தான் வரும். அதாவது இந்த பக்கம் வந்து 45, அந்த பக்கம் 60. இந்த பக்கம் 40க்கு 60 போடுறோம்ல, 45க்கு 60 போடுவாங்க கோலில். இதுதான் கணக்கு. ஏன் இப்படி போடுவாங்க அப்படின்னா, ஏன் அப்போ கிரவுண்டாக மாறிடுச்சு 2400 மாறிடுச்சுன்னா, அளவெல்லாம் அதுக்கப்புறம் அந்த கஜத்துலேருந்து நம்ம மீட்டருக்கு அளவுக்கு அடிக்கெல்லாம் மாறும்போது அதை நம்ம மாற்றிக்கிட்டோம். அது ஒரு என்னோடய புத்தகத்தில் நான் தெளிவாக அதை சொல்கிறேன் எப்படி குறையுது அப்படின்ட்டு. ஆக அன்னைக்கு இன்றைக்கி கிரவுண்டுன்னா அதுக்கு பேர் நிவேசனம். அந்த நிவேசனம் அன்னைக்கு ஏறத்தாழ வந்து 45 அடிக்கு 60 அடி. அது வந்து இந்த ஓரடி கோலால் அளப்பாங்க, ஓரடி கோலால் அளப்பாங்க அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போது இப்படி இந்த பக்கமும் இந்த பக்கமும் அளந்துட்டாங்க. 15, அதாவது இந்த பக்கம் வந்து ஒரு 45 அடி, அதாவது 15 கோல், அந்த பக்கம் ஒரு 20 அடி, 60 கோல், 60 அடி 20 கோல் அளந்துட்டாங்கன்னா.